maharashtra, ஜார்க்கண்ட் சட்டசபை தேர்தல்களுடன் பல்வேறு மாநிலங்களில் இடைத்தேர்தல் நடைபெற்றது. இதில் பாஜக தலைமையிலான கூட்டணி அமோக வெற்றி பெற்றது. குறிப்பாக maharashtra சட்டசபை மற்றும் உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான் இடைத்தேர்தல்களில் இமாலய வெற்றியை பதிவு செய்திருக்கிறது பாஜக. இந்த வெற்றியானது பாஜகவுக்கு பெரிய உத்வேகத்தை கொடுத்திருக்கிறது. மேலும் வரப்போகும் தேர்தல்களிலும் இந்த வெற்றி பிரதிபலிக்கும். சட்டசபை மற்றும் இடைத்தேர்தலில் இண்டி கூட்டணிக்கு கிடைத்த தோல்வியை அது ஜீரணிக்க முடியாமல் புலம்பித் தள்ளி வருகிறது. குறிப்பாக maharashtra மக்கள் இண்டி கூட்டணியை இவ்வளவு தண்டிப்பார்கள் என எதிர்பார்க்கவில்லை. இந்த நிலையில் தேர்தல் தேதி அறிவித்த நாள் முதலே இண்டி கூட்டணியினர் எப்போதும் போல பாஜகவுக்கு எதிராக மதவாத சாயத்தை பூச ஆரம்பித்தனர். சிறுபான்மையினர் ஓட்டு மொத்தமாக விழுந்துவிடும், இந்துக்கள் ஓட்டுகள் எப்போதும் போல பிரிந்துவிடும் என்ற கணக்கில் தேர்தலை நோக்கி சென்றனர். எங்கு பார்த்தாலும் பாஜக இடஒதுக்கீட்டை அழித்துவிடும், ஜாதிவாரி கணக்கெடுப்பு என மதவாதம், சாதிகள் குறித்தும் பிளவுவாத அரசியல்தான் இருந்ததே தவிர மக்கள் நலத்திட்டங்கள் குறித்தோ மாநில வளர்ச்சி குறித்தோ பேசவில்லை. மராத்தியா, குஜராத்தியா என மாநில பிரச்சனைகளை தூண்டிவிடும் நோக்கிலே பிரச்சாரம் செய்தார் rahulgandhi. ஆனால் இந்த முறை இண்டி கூட்டணியின் தேர்தல் யுக்தி மாபெரும் தோல்வியை தழுவியிருக்கிறது. maharashtra மட்டுமல்ல, india முழுவதும் அது எதிரொலித்திருக்கிறது. பிரிவினைவாத அரசியலை சிறுபான்மை மக்களும் ஏற்றுக்கொள்ளவில்லை. இஸ்லாமியர்கள் அதிகம் வசிக்கும் பகுதிகளில் பாஜக மாபெரும் வெற்றி பெற்றிருக்கிறது. maharashtraவில் முப்பது தொகுதிகளில் பதினாறுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வெற்றி பெற்றுள்ளது. இதேபோல் உத்தரப்பிரதேச மாநிலம் இஸ்லாமியர்கள் அதிகமுள்ள குந்தர்கி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்ட ஒரே ஒரு இந்து பாஜக வேட்பாளரான ராம்பீர் தாக்கூர் ஒரு லட்சத்து நாற்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். இவரை எதிர்த்து போட்டியிட்ட அனைத்து பதினோரு முஸ்லிம் வேட்பாளர்களும் டெபாசிட் கூட பெறவில்லை. ஒன்பது தொகுதிகளுக்கு நடைபெற்ற இடைத்தேர்தலில் ஏழு தொகுதிகளை கைப்பற்றியது பாஜக. ராஜஸ்தானில் ஏழு சட்டசபை தொகுதிகளுக்கு நடைபெற்ற இடைத்தேர்தலில் ஐந்து இடங்களில் பாஜக வென்ற நிலையில் congress ஒரு சீட்டில் மட்டுமே வெற்றி பெற்றது. அது மட்டுமல்லாமல் congress கட்சி வேட்பாளர்கள் மூன்று பேரை மூன்றாம் இடத்திற்கு தள்ளியுள்ளனர் சுயேட்சைகள். maharashtra, ஹரியானா, ஜம்மு காஷ்மீர், ஜார்க்கண்ட் சட்டசபை தேர்தல் மற்றும் இடைத்தேர்தல்களில் பாஜக பெற்ற வெற்றிகளும் பாஜகவின் ஓட்டு சதவீதமும் வெகுவாக உயர்ந்திருக்கிறது. இதற்கு முக்கிய காரணமாக இந்துக்களின் ஓட்டுகள் பார்க்கப்படுகிறது. இதுவரை சிதறிய ஓட்டுகள் ஒன்றிணைய ஆரம்பித்திருக்கிறது. maharashtra மற்றும் உத்தரப்பிரதேசத்தின் வெற்றி என்பது india முழுவதும் எதிரொலித்துள்ளது. சிறுபான்மையினரும் விழித்துக் கொள்ள ஆரம்பித்துள்ளனர். இனியும் பிரிவினைவாதம் பேசி மக்களை ஏமாற்றும் கட்சிகளை நம்ப இந்துக்களும் சரி, சிறுபான்மையினரும் சரி தயாராக இல்லை என்பதே நிதர்சனம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.